அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் காட்டும் விருந்தோம்பல் பற்றி கட்டுரை வரைக. முன்னுரை. விருந்தோம்பல் பண்பு என்பது சாதி, மதம், இனம், மொழி என்று பார்க்காமல் பண்டைய காலம் தொட்டு இன்று வரையிலும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. படியேறி வந்தவரை வாருங்கள், உட்காருங்கள், தாகத்துக்கு என்ன வேண்டும் என்று இன்முகத்தோடு கேட்டு உபசரிக்கிறவர்தான் பண்பாளர். நீரின்றி வாழும் பயிர்கண்டு நெஞ்சம் உருகுவது மேலோர் இயல்பாகும். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்ற மகாகவி பாரதியின் வரிகளுக்கு இணங்க திருக்குறள் காட்டும் விருந்தோம்பல் என்ற பண்பினை பற்றி இக்கட்டுரையின் வாயிலாக காணலாம். விருந்தோம்பலின் பண்பு. விருந்தோம்பல் என்பது இயல்பாக நமது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நாம் விருந்து படைப்பதோ அல்லது நாம் சென்று உறவினர் நண்பர் என்ற முறையில் விருந்து உண்பதோ அன்று. நம் வீடு தேடி வந்தவர்களை முகமலர்ச்சியுடன் வரவேற்று இன்முகத்தோடு உணவளிப்பதும் உபசரிப்பதும் நல்ல குணமாகும். இதனை திருவள்ளுவர் மோப்ப குலையும் அனிச்ச முகம் திரிந்து நோக்க குலையும் விருந்து என்று நம் தமிழரின் பண்பாட்டை கூறியுள்ளார். விருந்தினரை போற்றும் விதம். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. தன்னை நினைத்து வந்த விருந்தினை நாள்தோறும் உபசரிப்பவனின் இல்வாழ்க்கை வறுமையால் துன்பப்பட்டு கெட்டுவிடாது. நாள்தோறும் விருந்து உபசரிப்பவனுக்கு செல்வம் குறையாமல் மேன்மேலும் வளரும் என்பது கருத்து. அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். முகமலர்ச்சியுடன் விருந்து உபசரிப்பவர் வீட்டில் திருமகள் தங்குவாள் என விருந்து உபசரிப்பவரை போற்றி பாராட்டியுள்ளார் வள்ளுவர். சாவா மருந்து. வீட்டிற்கு வந்த விருந்தினரை உபசரித்து மகிழாமல் வெளியில் காக்க வைத்து தான் மட்டும் மனைவி மக்களோடு மறைவில் இருந்து உண்பது சாவினை நீக்கும் தேவாமிர்தமாயினும் அது விரும்பத்தக்கதன்று. விருந்து உபசரித்தல் என்பது அமிர்தத்தை விட இனியதாகும். அத்தகைய செயலானது நமக்கு சாவா மருந்தாக பயன்படும் என்பதை வள்ளுவர் விருந்து புறத்ததா தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. நல்விருந்து. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. தன்னிடம் வந்த விருந்தினரை உபசரித்து பிறகு வரவிருக்கும் விருந்தினரை எதிர்பார்த்து அவர்களோடு சாப்பிட விரும்புபவன் விரும்புபவன் மறுபிறவியில் தேவனாக மாறி வானத்தில் உள்ள தேவர்களுக்கு நல்ல விருந்தினனாக செல்வான். முடிவுரை முடிவுரை உபசரிப்பதனால் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் செல்வம் குறையாது புகழோடு வாழ்வதோடு மறுபிறவியில் தேவர்களுக்கெல்லாம் சிறந்த சிறந்த விருந்தினராக உபசரிப்பவர்கள் செல்வார்கள். ஆகவே விருந்தோம்பல் பண்பு என்றும் மக்களிடம் போற்றப்பட வேண்டும். விருந்தோம்பல் பண்பானது அனைவரின் எண்ணங்களிலும் மலர வேண்டும். நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் அறிவியல் விஞ்ஞான உலக வாழ்வில் விருந்தோம்பல் மேன்மையடை மேன்மையடைய வேண்டும். வாழ்க பண்பாடு, வளர்க பாரம்பரியம். நன்றி.
திருக்குறளின் தனித்தன்மைகள் குறித்து பல்வேறு அறிஞர்கள் கூறும் கருத்துக்களை விவரி. முன்னுரை. மனிதனது தனி வாழ்விற்கு வேண்டுவதாகிய ஒழுக்கத்திற்கும் உலகத்தோடு ஒட்ட நடந்து கொள்ள வேண்டிய பொது வாழ்விற்குரிய ஒழுக்கத்திற்கும் பலவகையான அறங்களை திருக்குறள் கூறுகிறது. அவை பெருந்தன்மை உடையனவாகவும் அறிவுக்கு பொருத்தமுள்ளனவாகவும் இருப்பதால் உலக அறிஞர்கள் திருக்குறளை போற்றுகின்றனர். உலகம் போற்றும் திருக்குறளுக்கு தாயாக தமிழ் விளங்குகிறது என்பது தமிழருக்கு கிடைத்த ஆக சிறந்த பெருமை. உலக அறிஞர்கள் பார்வையில் திருக்குறள் மேலாண்மை ஆகும். புலவர்கள் போற்றும் திருக்குறள். கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகதரித்த குறள் இடைக்காடர். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகதரித்த குறள் ஔவையார். தானே முழுதுணர்ந்து தண்டமிழ் வெண்குறளால் ஆனா அறமுதலா அந்நான்கும் ஏனோருக்கு ஊழி உரைத்தார்க்கும் ஒன்னீர் முகிலுக்கு வாழி உலகென்னாற்று மற்று நக்கீரனார். பரந்த பொருளெல்லாம் பாரறிய வேறு தெரிந்து திறத்தொறும் சேரச் சுருங்கிய சொல்லால் விரித்து பொருள் விளங்கச் சொல்லுதல் வல்லாரால் வள்ளுவரால் வள்ளுவரால் அரிசில் கிழார். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பதருங் குறளும் பாயிரத்தினோடு பகர்ந்தபின் போயொருத்தர் வாய்கேட்க நூலுளவோ மன்னு தமிழ்ப் புலவராய்க் கேட்க வீற்றிருக்கலாம் நத்தத்தனார். எல்லாப் பொருளும் இதன்பால் உள இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையார் சொல்லார் பரந்தபா வாலன் பயன் பயன் வள்ளுவனார் சுரந்தபா வையத் துணை மதுரை தமிழ்நாதனார். வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவற நன்குணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மறுவாதி ஒரு குலத்துக் கொரு நீதி மனோன்மணியம் சுந்தரனார். உலக அறிஞர்கள் பார்வையில் திருக்குறள். திருவள்ளுவர் ஓர் உலக பாவலர் என்கிறார் ஜியு போப். திருக்குறள் உலக உலக இலக்கியம் என்றார் டாக்டர் அலெக்சாண்டர் பியர்திசுகி. அனைத்துலகிற்கும் கலங்கரை விளக்கமாக திருக்குறள் இலங்குகிறது என்கிறார் பெஸ்கி என்ற வீரமாமுனிவர். திருக்குறள் தமிழ் இலக்கியத்தின் தலை சிறந்த இலக்கியம், அது உலக இலக்கியத்தின் தலை சிறந்த படைப்பாகும் என்கிறார் ஹுசைன் பிலியேசர். திருக்குறள் இனம், சாதி, நாடு, காலம் ஆகிய எல்லா தடைகளையும் கடந்து உயர்ந்த கருத்துக்களை கொண்ட நூல் என்றார் வில்ஃப்ரெட் நோயல். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிரெஞ்சு நாட்டு நல்லறிஞர் எம் ஏரியல் திருக்குறள் தமிழ் இலக்கியத்துள் தலை சிறந்த படைப்பு, மனித இனத்தின் சிந்தனையில் முகிழ்த்த உயர்வும் தூய்மையும் வாய்ந்த இலக்கிய பெட்டகம். அதனுடைய ஆசிரியர் சாதி சமய இன வேறுபாடுகளெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் கட்டற்ற சிந்தனையும் பெருஞ்சிறப்பு வாய்ந்த அறங்களையும் அறிவுறுத்துவது நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஜெர்மானிய அறிஞர் டாக்டர் காலின் கிரால் என்பவர் இரு நோக்கிவளின்கண் உள்ள ஒரு நோக்கு நோய் நோக்கொன்று அந்நோய்க்கு மருந்து என்று திருக்குறளை ஆங்கிலத்தில் கேட்டறிந்து தன் உள்ளத்தை பறிகொடுத்தார். இதன் பயனாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு ஜெர்மானிய மொழியிலும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு லத்தீன் மொழியிலும் மொழிபெயர்த்தார். ஜி யு போப் அவர்கள் தனது திருவள்ளுவரை போற்றி பாடும் ஆங்கில கவிதையில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் குருவாக பேரறிஞர் திருவள்ளுவர் விளங்குகிறார். அனைத்துலக மனிதனை பாடிய பாவலன் ஆயிற்றே வள்ளுவன் என பெருமிதத்தோடு கூறுகிறார். இங்கர்சால் என்ற பகுத்தறிவாளர் அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்க லாகா அரண். எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதரிது போன்ற பல குறட்பாக்களை மேற்கோளாக காட்டி எழுதியும் பேசியும் வந்துள்ளார். முடிவுரை. இங்ஙனம் உலக அறிஞர்களின் கூற்றுகளை எல்லாம் நாம் தொகுத்து நோக்கும்போது வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் பாடியது உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை என்பது உறுதியாகிறது. உலகத்தில் தலைசிறந்த சிந்தனையாளர்கள், அறிஞர்கள், தத்துவ ஞானிகளால் போற்றி புகழப்பட்ட திருக்குறள் இன்றும் உலக அளவில் தனது சீர்மையை தக்க வைத்து கொண்டுள்ளது. அதன் புதுமைத்தன்மைக்கு கிடைத்த அரும் சிறப்பாக சிறப்பாகும்.